ஓ ஓ ஓ.
தண்ணியெல்லாம் வரும்.
போ போ.
நீந்தோணும்.
சார் நீந்துங்க.
நீந்து பாரு.
ஒரு ரியாக்ஷனுங்க ஆனால் நீந்த வரீங்க.
குடத்துக்குள்ள கொஞ்சம் தண்ணி ஊத்து.
கீழே சொர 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 சொரன்னு தானே வருங்க.
ம். விளையாடு வா.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி விடுங்க.
இருங்க.
ஊத்தி.
நீங்க அலைய வாங்கிக்கிறீங்க.
ம். அவன் அழைச்சி சொன்ன குடிக்க சொல்லி கொடுத்துருவாங்க. ஊத்தி.
ஊற்றுங்க ஊற்றுங்க, நீந்தும் பாருங்க இப்போ. அதனோட கலர் இதனோட கலர் ஒரே மாதிரி இருக்குது. ஜாலியாக கம்முன்னு கொடுத்துக்குச்சு அது. சார் கொஞ்சம் நீந்தணுமாமா, நீந்திருங்க.
எடுத்து விடமா வெளியே. வெளியே விடணும், அப்பதான் நீந்தது.
வலு வலு போகும்.
ஏய், போறியா இல்லையா?
சின்ன முன்னாடி செத்து போயிருமே. சாப்பிட அதுதான் நீந்தோம். இது அதெல்லாம் துள்ளுறது. இதுமே நெய் மீன் தான் நீந்தறது.
போடா, அதுவே வலுவலுன்னு தான் இருக்குது.
கேட்டிங் போகுது.
அதை எடுத்து அதுலயே விடுங்க.
என்ன ஒரு ரியாக்ஷனே காணும்.
ஏய் போடுறா.
அது ஏதோ பண்றாங்கன்னு அது நினைச்சு
வேண்டியதா. நீங்கள் வேணால் பஸ் ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு போங்க, பின்னாடி வேலை பிடிச்சி. ஆ, அப்படியே ஓட்டிகிட்டு போங்க வீடு பூரா.
ஆமா.
அது நெவரா வள இருக்கா?
எங்க போறீங்க?
சரி, திருப்பி போட்ட எடுத்துக்கா. ஏய், கொய்யா.
ம், அது மட்டும் பிறண்டுக்கும். வா.
வா, கூச்சு கூச்சு.
ஆத்த. ம். நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் நான் அப்படியே தானே பருப்பு இருப்பேனா? எனக்கு இஷ்டம்.
பேசி வச்சுட்டு இருக்காங்க.
சரி.
நான் சொல்கிறப்ப தான் உள்ளே ஊற்றணும், டொபைக்குன்னு உள்ளே ஊற்றிடாதீங்க.
ஏ பாத்தியா?
நானும் ஒரு ஆங்கிளில் வருவேன், அப்புறம் நீங்கள் ஒரு ஆங்கிள் டொப்புன்னு ஊற்றிட்டீங்கன்னா நான் ஊற்றுறது எப்படி பிடிக்கிறது? ஆஹா. ஆ, போடுங்க. அப்படியே தூக்கி டம்னு நடுவில் போய் விழுகிற மாதிரி பட்டு போடுங்க.
இருக்கிறியா?
சூப்பரு. ஓடு ஓடு ஓடு. ம்.
ஓடிச்சா?
அதெல்லாம்.
ஐயோ.